தவெகவுடைய திரு ஆனந்த் அவர்கள் பெயர்ல வந்த அறிக்கை வந்து நியாயமற்றது. அது அது வந்து இந்த பி டீமாங்கிற சந்தேகத்தை உறுதிப்படுத்தக்கூடியது. திரு அண்ணாமலை நேற்று கொடுத்த பேட்டில ஒரு விஷயத்த சொல்றார், திமுகவுடைய பி டீம் என்பதை உறுதியாக சொல்கிறேன். நான் அதை வேற வார்த்தை சொல்லியிருந்தேன், திமுகவுக்கு தான் தாவேக்காவால் லாபம். நான் அவர்கள் உருவாக்கியது இது, அவர்களுடைய பி டீம், அவங்களுக்காக கிளம்புறாங்க. அது என்னுடைய பாயிண்ட்ல, அது எனக்கு ப்ரூஃப் கிடைக்காம, எனக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சா நான் அதையும் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. எனக்கு ப்ரூஃப் கிடைச்சா நான் ரொம்ப தெளிவா டே ஒன்லுன்னு சொல்றது, தாவேக்காவுடைய துவக்கமே, தாவேக்காவுடைய செயல்பாடே திமுகவுக்கு லாபம். தவெக வந்து அதிமுகவுடைய பாஜக கூடய இன்ன பிற கூட்சி கட்சியினுடைய கூட்டணி வச்சு திமுக எதிர்த்தாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு, திமுக தோற்கடிக்க முடியும். திமுகவை தாவேக்காவால தோற்கடிக்க முடியாதுன்னு குழந்தைக்கு தெரியும், குழந்தைக்கு தெரியும். அப்புறம் நான் தோற்கடிக்கிறேன் தோற்கடிக்கிறேன்னு சொன்னா எதிர் ஓட்டுகளை பிளக்கிறது அதோட. அப்ப நம்ம வந்து சாதாரண உங்களுக்கும் எனக்கும் தெரியும் ஒரு அரசியல் கணக்கு, திரு விஜய்க்கு தெரியாது நான் நினைக்கிறேன். Is very intelligent. Prashanth கிஷோரை கூட்டு பக்கத்துல வச்சுக்கணும் தெரியுற அளவுக்கு அவர் தெரியாது அவருக்கு. அதற்கு முன்னாடி ஜான் ஆரோக்கியசாமி வச்சிருக்கிறாரு, ஒரு பழைய அரசியல்வாதி ஆனந்த வச்சிருக்கிறாரு, அது போக ஆதவ அர்ஜுனா வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு தெரியாம இருக்குதா? அவருக்கு முழு விவரம் தெரியுது. ஆனா இதனுடைய பலன் வந்து யாருக்கு கிடைக்க போகுது? திமுக கிடைக்கும் போகுது. இதை வந்து முத நாள் வந்து அவர் போட்டு இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சு, அவங்க ரைடு போனாங்க, திமுக உண்மையை சொல்லணும்னு சொல்லும் போது மறுநாள் ஒன்று குத்துறாரு, தென்னை மரத்துல ஒன்று குத்திட்டோமே, இன்னும் பனை மரத்துல குத்தலையே அப்படின்னு ஒண்ணு இந்த பக்கம் மறுநாள் வந்து பிஜேபி எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுது? எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். தவெக ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணலன்னு யோசிச்சிருக்கணும், அதிமுக ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணலன்னு கேட்கணும். அது போல ஆர்ப்பாட்டம் பண்ற பிஜேபி நீங்க ஏன் பண்றீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? பிஜேபி எதுக்கு இருக்கு, என்ன இருக்கு? பிஜேபி அவங்களும் கூட்டுன்றார். அந்த அறிக்கையில ஒரு வரி திரு ஆனந்த் சொல்றாரு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்றார். உலகத்துல எந்த உலகத்துல இருக்கிறாரு? மூணு நாள் ரெய்டு நடந்திருக்கு, அஞ்சாறு நாள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் கோர்ட்டுக்கு போகணும், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், அவங்க பதில் சொல்லணும். தூக்குல போடுற விஷயமா இது? மறுநாள் காலைல என்கவுண்டர் சுடுற விஷயமா இது? ஜனநாயகம் இல்லையா? நாளைக்கு தாவே ஆட்சி வந்தா என்ன பண்ணுவாங்க? டாஸ்மாக்ல முதல் நாள் ரைடு, மறுநாள் பதினெட்டு பேருக்கு தூக்கு, அப்படிதானா? நான் சொல்ற உங்களுக்கு புரியுதா?
சரி.
நான் சொல்ல புரியுதா? There should be democratical process.
S எஸ்.
ஆமாவா இல்லையா? எதிரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர் வீட்டுல ரெய்டு நடக்குது, அப்ப அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இப்போ உங்க வீட்டுல ரெய்டு வந்திருக்கு, பத்து லட்சம் பத்து லட்ச ரூபாய் காசு எடுத்திருக்கோம், பத்து லட்சத்துக்கு கணக்கு சொல்லு, கணக்கு நீதிமன்றம் சொல்லு, நீதிமன்றம் முடிவு எடுக்கட்டும், விடுதலையாக சிறைக்கு போ, ஏதாவது ஒண்ணு வரணும்ல. பத்து லட்சம் எடுத்துட்டேன் போடுற தூக்கல, அப்படியா பண்ண முடியும்? அறிக்கை கொடுத்த இடி அறிக்கை கொடுத்த மறுநாள் பிஜேபி ஆர்ப்பாட்டம் பண்ற அன்னைக்கு தாவே கால அறிக்கை கொடுக்குறாங்க, இடி என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு. எனக்கு புரியவே இல்லை. ஏற்கனவே உறங்கி கிடந்த ஒரு எஃப்ஐஆரை எழுப்பி வச்சு இவங்க வந்து ரைடு போய் அதுல வந்து ஆக்ஷன் எடுத்து ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் முறைகேடு இருக்கான ஆதாரம் கையில இருக்குன்னு சொல்றவங்கள இடி என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கிறார். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். இது உங்களுடைய மறைமுக ஆட்டம் என்றார், உங்களுடைய கண்ணாமூச்சி ஆட்டம் என்றாரு, நீங்க உள்குத்துன்றார். அப்ப என்ன கணக்கு? ஐயோ திமுக சொல்லிட்டோமே, நம்ம மக்கள் தப்பா புரிஞ்சிடுவாங்களே, அப்ப பிஜேபி சொன்னா தான் நம்ம பாலிசி ஒத்துரும். தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து.